அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிஒன். அகைன் ஒரு நியூ ரெசிபியில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான Egg Gravy தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய விதமான எக் ரெசிபிஸ் எல்லாமே இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குட்டி பிளெண்டர் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், நாலு பல்லு பூண்டு, கொஞ்சம் போல இஞ்சி எடுத்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நம்ம பிளெண்டரில் வந்து மாற்றிடலாம். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் புதினா எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கும் கம்மியாக புதினா சேர்த்துக்குங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ளேவர் அதிகமாக போயிடும். ஸோ கொஞ்சம் போல் புதினாவை சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்திற்கு ஏற்ப மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு நான் வந்து நாலு முட்டையை வந்து நல்லா வந்து பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ பாயில் பண்ண எக்கை வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டு இது போல் நம்ம வந்து நம்ம சேர்த்துடலாம். ஸோ முட்டை எல்லாமே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அந்த ஒரு சைடு அளவுக்கு நமக்கு ஃப்ரை ஆகணும். ஸோ ஒரு நிமிஷம் போதும். ஸோ ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு வந்து முட்டை வந்து நல்லா ஃப்ரை ஆகிடும். ஃப்ரை ஆன பிறகு திருப்பி போட்டுட்டு இன்னொரு சைடுமே வந்து ஒரு நிமிஷம் அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டை ஃப்ரைக்கு வந்து ரெண்டு நிமிஷம் தான். ஸோ அந்த சைடு ஒரு நிமிஷம், இந்த சைடு ஒரு நிமிஷம் அளவுக்கு பொரிச்சு எடுத்துருங்க. ரொம்ப நேரம் நம்ம பொரிச்சோம் அப்படின்னா நமக்கு முட்டை வந்து ரப்பர் டைப்ல மாறிடும். அதனால கரெக்டாக ரெண்டு நிமிஷத்துலேயே இறக்கிடுங்க. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா ஃப்ரை ஆனதுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நம்ம வேற ஒரு பிளேட்ல வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்ததுமே ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா அந்த வெங்காயம் புதினா பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். பொறுமையாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு அதை நல்லா நம்ம கலந்து விடணும். அப்போதான் வெங்காயம் புதினா அந்த இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசம் எல்லாமே நமக்கு போகும். ஸோ ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அளவுக்கு அதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு கலர் நல்லா மாறி வந்ததுமே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா தக்காளி வந்து நமக்கு நல்லா வெந்து வந்துடும். நடு நடுவில் வந்து கலந்து மட்டும் விடுங்க. ஸோ தக்காளி வந்து இப்போ நமக்கு நல்லா வெந்து வரட்டும். ஸோ தட்டை மூடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு நம்ம விட்டு எடுக்கலாம். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து நமக்கு வெந்து வந்திருக்கு. சூப்பராகவே குக் ஆயிடுச்சு பாருங்க.
இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிட்டு நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்திற்கு ஏற்ப மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த மசாலாவை வந்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கோட் ஆகணும் மசாலா. ஸோ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர், அதிகமாக புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்குங்க. தயிர் சேர்க்கும் போது எப்பவுமே ஸ்டவ் வந்து சிம்ல தான் இருக்கணும். ஸோ தயிரையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். தண்ணியை சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம தட்டை மூடி ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு நம்ம வச்சு எடுக்கணும். அப்பதான் மசாலாவோட அந்த பச்சை வாசம்லாம் போயிட்டு நமக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். மசாலாவோட பச்சை வாசம்லாம் போயிட்டு எண்ணெய் சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைம்ல வந்து கரெக்டாக அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்த்துக்குங்க. தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் இது எல்லாமே செக் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு இதை நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுக்கணும். அப்பதான் நமக்கு அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு வரும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு இது நல்லா கொதிக்கட்டும். ஸோ கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நமக்கு எந்த அளவுக்கு கிரேவியோட திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த முட்டையை வந்து நம்ம சேர்த்துற வேண்டியது தான். முட்டையை சேர்த்துட்டு கொஞ்சம் போல் வந்து கொத்தமல்லியை தூவி விட்டு ஃபைனலாக ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் நம்ம குக் பண்ணி எடுத்து சூடாக நீங்கள் சப்பாத்தி, பரோட்டா, பூரியோடலாம் சர்வ் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளவுதான், சூப்பராக நம்மளோட Egg Gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா விதமான டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே ரைஸ்க்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னோட ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு புது வீடியோல மீட் பண்ற வரைக்கும் tata, bye and thanks for வாட்சிங்.